இன்னைக்கு காரி துப்பி கழுவி ஊற்றிய கமெண்ட்டுகளை பார்க்க போற கேடுகட்ட கேரக்டர் விசிகாவை சேர்ந்த விக்ரமன் தான். இந்த விக்ரம லேடிஸ் கெட்டப்ப போட்டுக்கிட்டு அவன் தங்கியிருந்த அபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கக்கூடிய செக்யூரிட்டில இருந்து பிளம்பர்ல இருந்து பெயிண்டர் வரைக்கும் எல்லார்கிட்டுமே பாலியல் ரீதியில சீண்டி இருக்கான் அப்படின்ற மாதிரி செய்தி வந்திருந்தது. அது குறித்தான டீடைல்டு வீடியோவை ஆல்ரெடி நம்ம பார்த்திருந்தோம். இந்த விக்ரமன் மேல ஏகப்பட்ட பாலியல் வழக்குகள் இருக்கு, ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம அவன் மேல எஸ்சி எஸ்டி ஆக்டுக்கு கீழே பதியப்பட்ட வழக்கும் இருக்கு. இந்த நிலையில இவன் லேடிஸ் கெட்டப்ப போட்டுக்கிட்டு அவன் அபார்ட்மெண்ட்ல தங்கியிருந்து வேலை பார்க்கக்கூடியவர்களை பாலியல் ரீதியில சீண்டு இருக்கான், ஓரின சேர்க்கைக்கு வற்புறுத்திருக்கா அப்படின்ற விவகாரமானது பூதாகாரமா வெடிச்சிருக்கு, பரபரப்பாகவும் பேசப்பட்டு வருது. அந்த செய்திக்கு நாங்க விளக்கம் தரோம்னு விக்ரமனும் விக்ரமுடைய மனைவியும், அவங்க மனைவி லேடி தான், ஓகேங்களா, மனைவி லேடி தான், அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு வச்சிருந்தாங்க. அந்த பிரஸ் மீட்ல இதுக்கான விளக்கத்தை நாங்க தரோம்னு சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அதுவும் மிட் நைட்ல ஏன் விக்ரமன் லிப்ஸ்டிக் பாவாடை ஜாக்கெட்லாம் போட்டுக்கிட்டு அப்பார்ட்மெண்ட்ல சுத்துறான்னு ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாங்க பாருங்க. அந்த விளக்கத்தை பார்த்து நான் அப்படியே ஆடி போயிட்டேன். அந்த செய்திக்கு கீழே வந்த காரி துப்பி கழுவுத்துன கமெண்ட்டுகளை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். விசிகா விக்ரமன் இது மாதிரி கேடுகட்ட கேவலமான அயோக்கியத்தனமான காரியங்கள் செஞ்சிருக்கா அப்படின்ற மாதிரி செய்தி வந்ததுக்கு அப்புறமா பலரால பரபரப்பா பேசப்பட்டதுக்கு அப்புறமா அவன் அவனுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தான். இதை பாருங்களேன். சினிமா படப்பிடிப்பு சம்பந்தமாக நடந்த ஒன்றை வைத்து அடிப்படை ஆதாரமின்றி அவதூறு பரப்புவோர் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அறத்தின்படி செயல்பட்டு துரிதமாக நடவடிக்கை எடுத்த பாலிமர் தொலைக்காட்சி நிர்வாகத்திற்கு மனமார்ந்த நன்றிகள். சினிமா படப்பிடிப்பு சம்பந்தமாக நடந்த ஒன்றை வைத்து அடிப்படை ஆதாரமின்றி. சினிமா படப்பிடிப்பு எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு என்ன சிறுத்தை குட்டிகள் மாதிரி தெரியுதா? யாருக்கிட்டடா உருட்டுற? இப்ப இவரோ இவருடைய மனைவியும் பிரஸ் மீட்ல சொன்னதை கொஞ்சம் பாருங்க. விக்ரமன் மனைவி புகார். அடுக்குமாடி குடியிருப்பில் லேடி கெட்டப்பில் பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரம் தொடர்பாக திருவேற்காடு காவல் நிலையத்தில் பிக்பாஸ் பிரபலம் விக்ரமனின் மனைவி புகார். படப்பிடிப்பிற்காக எடுக்கப்பட்ட வீடியோவை தவறாக சித்தரித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை.
ஓ வாரே வா வாரே வா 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 கேள்வி வா.
அது சரி, எந்த படத்துக்காக இது மாதிரியான விஷயத்த பண்ணீங்க, இது மாதிரியான வீடியோவை எடுத்தீங்க? அந்த படத்தோடைய ப்ரொடியூசர் யாரு? அந்த படத்துல நடிக்கக்கூடிய மற்ற நடிகர்கள் யார் யாரு? விக்ரமன் மனைவி இருக்காங்க இல்லையா, அதோ இவங்க இவங்க ஒரு பிலிம் மேக்கராமா, அதனால இத மாதிரிலாம் நடிக்க சொன்னாங்களாமா. விக்ரமனுக்கு இந்த கேரக்டர் தான் செட் ஆகும், இதுலதான் இவன் கரெக்டா ஆப்டா பொருந்துவான்னு விக்ரமன் மனைவிக்கே நல்லா தெரிஞ்சிருக்கு பாருங்களேன்.
என்னடா ஏ?
யோ விக்ரமா, என்னையா நீ இவ்வளவு கேவலமான ஆளா இருக்க? உன்னை இந்த ஊர் உலகம் தான் கழுவி கழுவி ஊத்துதுன்னு பார்த்தா கூட இருக்கக்கூடிய உன் மனைவியும் எப்படி உன்னை அசிங்கப்படுத்துது பாரு. ரைட்டு, அவன் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அவங்க மனைவி எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அதை பத்தி எல்லாம் நமக்கு எதுக்கு? நாம கண்டென்ட்டுக்கு வருவோம். விக்ரமன் விக்ரமுடைய மனைவி சொன்ன இந்த ஒரு கருத்துக்கு தமிழக மக்கள் எப்படிலாம் கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பி வச்சிருக்காங்க அப்படின்றத ஒன் பை ஒன்னா பாப்போமா? ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. டாக்டர் பிரின்ஸ் ஆஃப் கோபாலபுரம் அப்படின்ற ஐடியில இருந்து அறம் வெல்லும் நல்லா வென்றுச்சு போ என்றென்றும் புன்னகை படத்துல ஒரு பாத்தீங்கன்னா அந்த ஒரு காமெடி சீனு, அந்த சீனை போட்டு கலாச்சி விட்டுருக்காங்க. அடுத்ததாக வரட்டா மாமே அப்படின்ற ஐடியில இருந்து வணக்கம் டா மாப்பிள்ள லண்டன்ல இருந்து, அதாவது விக்ரமனுடைய முன்னாள் காதலி, இந்த விக்ரமன் மேல எஸ்சி எஸ்டி ஆக்ட் கீழே வழக்கு பதிவு செஞ்சாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய முன்னாள் காதலி, அவங்க கூட விக்ரமன் இருக்கக்கூடிய புகைப்படத்தை போட்டு வணக்கம்டா மாப்பிள்ள லண்டன்ல இருந்து அப்படின்ற மாதிரி இந்த கமெண்டை இவர் போட்டிருக்காரு.
வயிறெறிஞ்சு சொல்றேன், நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா?
நெக்ஸ்ட் கனகராசு அப்படின்ற ஐடியில இருந்து இவரால தான் நடிக்க முடியுமா, ஏன் எங்களால நடிக்க முடியாதா அப்படின்ற மாதிரி வடிவேலு அவர்கள் லேடி கேட்ட போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த ஒரு போட்டோவை போட்டுட்டு இவரால மட்டும் தான் நடிக்க முடியுமா, ஏன் எங்களால நடிக்க முடியாதா, நாங்கெல்லாம் பாவாடை ஜாக்கெட்டு இந்த லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டுக்கிட்டு லேடி கெட்டப்ல நாங்க நடிக்க மாட்டோமா அப்படின்னுட்டு விக்ரமன் சொல்ற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு.
என்ன நக்கல் பண்றீங்களா?
நெக்ஸ்ட் உக்கிரபுத்திரன் அப்படின்ற ஐடியில இருந்து எந்த சினிமா படப்பிடிப்பு ப்ரோ, ஏதாவது ஃபவுண்டு ஃபுட்டேஜ் படமா, கேமரா அவ்வளோ ஷேக் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி லாஜிக்கான ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. முடிஞ்சா பதில் சொல்லுங்களேன் விக்ரமன் அவர்களே.
இங்க வா. பிராடுக்காரப்பே.
ஆடா பாவிகளா, அவன் நைட்டு பூரா உட்கார்ந்து இந்த விஷயத்தை எப்படி நாம டைவர்ட் பண்றதுன்னு தெரியாம முழிச்சு அதுக்கப்புறமா ரொம்ப கஷ்டப்பட்டு நாம இது ஒரு சினிமா படப்பிடிப்புக்காக எடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னோம்னா இதுல எல்லாத்துக்குமே டைவர்ட் ஆயிடுவாங்கன்னு நினைச்சு இப்படி ஒரு கதையை சொன்னா இப்படி கேள்வி கிட்ட பண்ணி வச்சிருக்கீங்க. அடுத்து கோபாலகிருஷ்ணன் அப்படின்ற ஐடியில இருந்து தங்களுக்கு என்றால் அறம் நியாயம் எல்லாம் முன்னால் வந்து நிற்க வேண்டும், ஆனால் நாம் மற்றவர்களை விமர்சனம் அவதூறு செய்யும் போது அறம் நியாயம் எல்லாம் காற்றில் பறக்க விட வேண்டும். நேரம் பார்த்தடிக்கிறாரு பாருங்க. அடுத்து சான் விமல் அப்படின்ற ஐடியில இருந்து லேடி பாய் கெட்டப்பு தாய்லாந்துல நீலப்படமாடா நடிக்கிற கம்நாட்டி பயலே அப்படின்ற மாதிரி கேட்டு வச்சிருக்காரு. தாய்லாந்துல பெண்கள் மாதிரியே இருப்பாங்க பாக்குறதுக்கு, பட் அவங்க பெண்களா இருக்க மாட்டாங்க, ஆண்கள் இருந்து பெண்களா மாறி இருப்பாங்க. ஒருவேளை நீ அந்த படத்துல ஆண்ல இருந்து பெண்ணா மாறின கேரக்டர்ல நடிக்கிறியாடா கம்நாட்டி பயலே இவர் கேட்டு வச்சிருக்காரு.
இப்படி கேளு.
நெக்ஸ்ட் சொட்ட சுமோ கெட்ட சுமோ அப்படின்ற ஐடியில இருந்து இந்த படத்தோட அடுத்த பாகமா ப்ரோன்னு சொல்லி ஒரு போட்டோவை போட்டு வச்சுக்கிறாரு. நாம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா அந்த சந்தான காமெடி, அந்த காமெடியை தூக்கி போட்டு வச்சிருக்காரு. அப்புறம் வேங்கை புலி அப்படின்ற ஐடியில இருந்து டேய் வானவெல்லு செருப்பு பிஞ்சுக்கும் படவா ராஸ்கல் அப்படின்ற மாதிரி அந்த ஜிப் ஃபைல போட்டு வச்சிருக்காரு. நெக்ஸ்ட் டாக்டர் சுடுகாட்டு மண்டை அப்படின்ற ஐடியில இருந்து ஒரு வானவில் தோழருக்கு சுதந்திரமாக இருக்க இந்த நாட்டில் உரிமை இல்லையா, it's me அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சிருக்காரு. சுதந்திரமா இரு, யார் உன்னை வேணாம் சொன்னது, ஆனா அடுத்தவங்க சுதந்திரத்துல போய் டிஸ்டர்ப் பண்ற பாத்தியா, அது தப்பு. நீ தனியா என்ன வேணாலும் பண்ணிக்கோ, யார் உன்னை கேட்க போறா. ஆனா மத்தவங்களை வற்புறுத்துறது, பாலியல் ரீதியில சீண்டதுலாம் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, செருப்பு கட்டி அடிப்பாங்க.
தம்பி, இதுல விஷம் கலந்து வச்சிருக்கேன், ரெண்டு பேரும் எடுத்து குடிங்க.
அடுத்து சிவகுமார் அழகேசன் அப்படின்ற ஐடியில இருந்து, டேய் டேய் மூர்ராணி ராமசாமி பேரன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணாம இருந்தாதான்டா தப்பு. அதாவது ராமசாமி பேரன் ஈவேரா அவருடைய பேரன்னு சொல்லிட்டு இதை மாதிரியான கேவலமான காரியத்தை பண்ணாம இருந்தாதான்டா தப்பு, உன்னை பத்தி எங்களுக்கு தெரியும்டா, நீ மூர்றா அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. அப்புறம் அனீஸ் பெர்னாண்டோ அப்படின்ற ஐடியில இருந்து, படத்திற்கு பெயரிடப்படவில்லை, படம் வெளியீட்டு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாரு.
எந்த பயனும் இல்லை.
நெக்ஸ்ட் மகா கலைஞன் அப்படின்ற ஐடியில இருந்து, எது சினிமாவா, அந்த கேரக்டராகவே வாழ்ந்து இருக்கீங்க போலியே அப்படின்ற மாதிரி சிரிச்சு வச்சுக்கிறாரு. சினிமாவா அது கிடையாது கிடையாது, நாங்களாம் நம்பவே மாட்டோம், நீ அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்க அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. அப்புறம் யோகராஜ் சமீராஜ் அப்படின்றவரு திருமாவளவன் இருக்கார் இல்லையா, அவரை டேக் பண்ணி, பிள்ளைய ரொம்ப அழகா வளர்த்திருக்காப்பா நீ, இவன் தான் உன் கட்சியோட செய்தி தொடர்பாளரா, உன் கட்சியோட செய்தி தொடர்பாளர் இவன் தானா, இந்த புள்ளைய நீ ரொம்ப நல்லா வளர்த்துக்கிறப்பா, நல்லா வளர்த்துக்கிற அப்படின்ற மாதிரி நக்கல் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் ஆர்டிஆர் ஒன் சிக்ஸ்டி அப்படின்ற ஐடியில இருந்து, டேய் நயன்தாரா சிரிச்சு வச்சுக்கிறாரு. எது இவன் நயன்தாராவா, இவன் நயன்தாராவா. அப்புறம் பால்ராஜ் அப்படின்ற ஐடியில இருந்து, அட வானவில் பையா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிறாரு. அட வானவில் பையான்னு கேட்டிருக்காரு. அடுத்து வினோத் சுந்தரம் அப்படின்ற ஐடியில இருந்து, பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் தயாரிப்பில் உருவான படமா ப்ரோ, நீங்க யாருன்னு எல்லாருக்கும் தெரியும், மன தைரியத்துடன் வெளியே வாங்க, சட்டப்படி குற்றம் அல்ல. இவன் பண்ணது சட்டப்படி குற்றம், அவன் கேவா இருக்கிறது தப்பு கிடையாது, ஆனா மத்தவங்களை வற்புறுத்துறா இல்லையா, பாலியல் சீண்டல ஈடுபடுறா இல்லையா, அதெல்லாம் சட்டப்படி குற்றம் தான். உங்க ரெயின்போ குரூப்புக்கு நீங்க முன்மாதிரியா இருங்க சிஸ்டர். சிஸ்டரா? அப்புறம் சீசன் ஆறுல கொடுத்த காசுக்கு ஒரு நாட்டு நாய் இன்னும் உங்களுக்கு விசுவாசமா குறைச்சிட்டு தான் இருக்கு, அப்படி என்னத்தான் அவருக்கு மாந்திரிகம் பண்ணீங்கன்னு தெரியல அப்படின்னுட்டு இவரு சொல்றாரு. அப்புறம் மறுபடியும் பால்ராஜ் அப்படின்றவரு, என்ன இந்த பால்ராஜ் ஏகப்பட்ட கமெண்ட் பண்ணிக்கிறார் போலுக்கே, ஊருக்குள்ள பெரியார் சொரியார்னு சொல்லிட்டு தெரிஞ்ச ஒருத்த ஒருத்தி கூட உருப்படியா ஒழுக்கமா வாழ்ந்ததில்லை, எப்போதுமே வாழ்ந்ததில்லை. இந்த ஊருக்குள்ள பெரியார் பேரன் பெரியார் பேத்தின்னு இருக்கிறாங்க இல்லையா, இதே மாதிரி சொல்லிட்டு திரிகிறாங்க இல்லையா, அவங்கள ஒருத்தர் கூட ஒழுக்கமாவே இல்ல பாருங்களேன் அப்படின்ற மாதிரியான கருத்தை இவர் சொல்றாரு. அப்புறம் முருகன் முருகன் அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து, பயப்படாதடா பயப்படாத, ராமசாமி பேத்தின்னு தைரியமா சொல்லுடா, நான் ராமசாமி பேத்தின்னு தைரியமா சொல்லுடான்னு இவர் சொல்றாரு. பேத்தியா? ஓ பேத்தியா?
என்னடா ஏ?
அடுத்து வேல் பிரபாகரன் அப்படிங்கிறவரு, பாலியல் கொடுமை விசிகா நாட்டில் ஆண்களுக்கும் பாதுகாப்பில்லை, வாழ்க திராவிட மாடல், வாழ்க தோழமை சுட்டு. அதாவது விசிகா இருக்கக்கூடிய இடத்துல ஆண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லைன்னா இங்க ஆண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, வாழ்க திராவிட மாடல் அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டு செருப்பால் அடிச்சிருக்காரு. கடைசியாக இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. முருகன் முருகன் அப்படின்ற ஐடியில இருந்து தான். இதிலிருந்து இந்த வீடியோவில் கேவாக தெருவில் கேவலமாக ஒரு இளைஞனை துரத்தி கொண்டு ஓடியது நீதான்னு ஒத்துக்கொண்டது நன்றாக தெரியுது. நான் கூட எங்க அது நீ இல்லைன்னு சொல்லிடுவோன்னு நினைச்சேன், வாழ்த்துக்கள்டா மாப்பிள்ள ஒத்துக்கிட்டதுக்கு அப்படின்ற மாதிரி இவர் சொல்லிக்கிறாரு. ஆமாங்க, நானும் ஃபர்ஸ்ட் அப்படிதான் நினைச்சேன். இவன் இது நான் கிடையாது, இது ஏன் இல்லை பண்ணிக்கிறாங்க, அது இது சொல்லிட்டு ஏதாச்சும் சொல்லுவான்னு நினைச்சேன். நான் அப்படிதான் நினைச்சேன். பட் அவன் பாத்தீங்கன்னா அது நான் தான். என்னதான் எல்லாருமே தொத்தி தொத்தி அடிச்சாங்க, என்னதான் எல்லாருமே செருப்பால் அடிச்சாங்க, என்ன எல்லாருமே தொடப்ப கட்டையில அடிச்சாங்க, அது எல்லாமே நான் தான். ஆனா இது எதுக்காக எடுக்கப்பட்டதுன்னா படப்பிடிப்புக்காக எடுக்கப்பட்டது. ஒரு படத்துக்காக நான் இது மாதிரி நடிச்சேன். பட் இது மாதிரி தப்பா இவங்க பரப்புறாங்க, அவதூறா பரப்புறாங்க அப்படின்ற மாதிரி அவன் வேற லெவலுக்கு ஒரு உருட்டு கதையை உருட்டியிருந்தான். பட் அதை யாரும் நம்பவே இல்லை. இவரு சொன்ன இந்த ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தா கூட நிறைய பேர் நம்பியிருப்பாங்க, அது நான் கிடையாதுன்னு சொல்லியிருந்தா கூட நம்பியிருப்பாங்க. பட் விக்ரமன் வாய் என்ன பண்றது, மாட்டிக்கினா. நம்ம முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு சூப்பரான மேட்டரை சொல்லியிருப்பாரு. பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லுங்கடா போக்கத்த பசங்களான்னு. இதுங்களா அமைதியா இருந்திருந்தாலும் இந்த விஷயம் குறித்து பெருசா யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம விளக்கம் தரேன் விளக்கமாறு தரேன்னு இத மாதிரிலாம் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசி இப்ப பாருங்க எல்லாருமே இதெல்லாம் உண்மைதான் போல, இவன் இப்படிப்பட்ட ஆளுதான் போலன்னு எப்படிலாம் காரி துப்பி கழுவி ஊத்திருக்காங்க பாருங்க. இந்த விக்ரமன் தான், இந்த விசிகா விக்ரமன் தான் எத்தனை பேர் பத்தி எவ்வளவு அவதூறுகள் பரப்பியிருந்தான் தெரியுமா? கண்டமினிக்கும் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருந்தான். ஆனா இப்ப பாருங்க வகையா வானவில் விவகாரத்துல மாட்டிக்கினான். This is called கர்மாடா லவ்டு. சரதாகேஷனுக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.